KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். எம்ஜிஆருடைய மனிதாபிமான மனிதத்தன்மை அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வாலி சொன்னதை நான் சொல்ல போகிறேன். ஒரு முறை அவருடைய படத்துக்காக நவரத்னம் படத்திற்காக ஒரு பாடல் வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஏபி நாகராஜன் வந்து சொல்கிறாரு வாலிகிட்ட, வாலி உங்களை எம்ஜிஆர் உடனே பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது சத்யா ஸ்டுடியோவில் தான் எம்ஜிஆர் அங்கே இருக்கார். அங்கே படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வாலி வரும்போதே கூட ஒரு நண்பரை ஒருத்தரை கூட கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. அங்கே வரும்போது எம்ஜிஆர் உள்ளே வந்து மேக்கப் ரூமில் எம்ஜிஆர் இருக்கார். நான் போய் உள்ளே பேசிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் பேசினதுக்கு பிறகு வாலி என்ன பண்ணார், நீங்கள் சாப்பிட வாங்கன்னு சாப்பாட்டு நேரம் ஆயிடுச்சு, அப்போ சாப்பிட போகிறாரு, நீங்களும் என் கூட சாப்பிட வாங்கன்னு கையை பிடிச்சி என்னை கூப்பிட்டு வந்தார். அங்கே அந்த சாப்பாட்டு அறைக்கு வந்த உடனே வரிசையாக இலை போட்டுருந்துச்சு. அப்போ எம்ஜிஆர் நடுவில் உட்கார்ந்தார். வலது பக்கத்தில் நான் உட்கார்ந்துருக்கேன், இடது பக்கத்தில் நடிகை லதா உட்கார்ந்துருந்தார். மாணிக்கம் என்பவர் தான் சாப்பாடு பரிமாறதுக்கு தயாராகி சாப்பாடை போட்டார். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன், லேசாக எந்திரிச்சேன். என்ன வாலி எந்திரிக்கிறீங்கன்னு சொன்னார். இல்லை, நான் வெளியே போயிட்டு உடனே வந்துடுவேன்னு சொன்னேன். எதுக்கு வெளியே போகிறீங்கும்போது, என் கூட பாகவதர்னு ஒரு நண்பர் கூட வந்தார், அவரை நான் வெளியே நிப்பாட்டிட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ நான் உங்களோட சாப்பிட்றேன், அவரை வெளியே போய் எங்கேயா சாப்பிட்டுட்டுமே இருக்க, அவர் காசை கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணார், வேகமாக விருட்டென்ற அந்த இடத்தை விட்டு எழுந்திருத்து கதவை திறங்கி வெளியே போனார். வாலியை உட்கார வச்சுட்டு அவர் வெளியே போகிறாரு. வெளியே போய் யார் இங்கே வாலியோட வந்த பாகவதர் அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் சொல்ல, எம்ஜிஆர் உடம்பாக இருந்தவர் உடம்பை குறுக்கிட்டு நான் தான் அந்த பாகவதர் அப்படின்னு சொன்னாராம். அவர் கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் உள்ளே வந்திருக்காரு. வந்த உடனே இடது பக்கம் இந்த லதாவை கூப்பிட்டு, லதா நீ எந்திரிமா அப்படின்ட்டுருக்காரு. அந்த மாதிரி எந்திரிச்சிருக்காங்க. என்னடா சாப்பிட சொல்லும் போது எந்திரிக்கிற சொல்லாருன்னு எதிர்த்து பக்கத்தில் போய் உட்காந்துக்குங்க, அந்த பக்கத்தில் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி அவரை தன்னோடு கதாநாயகியாக நடிக்கின்றவரை எழுந்து எதிர்த்த பக்கம் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு வாலியுடைய நண்பருக்காக தன் பக்கத்திலே உட்கார வைத்து மூன்று பேரும் சாப்பிட்டார்கள். அப்படி சாப்பிட்றதுக்கு பிறகுதான் வாலி சொல்கிறாரு, நான் எத்தனையோ மனிதர்களிலே நடிகர்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் நடிகர்களிலே ஒரு மனிதரை இப்போதுதான் பார்க்கிறேன், உங்களை பார்க்கிறேன் அப்படின்னு அங்கே உள்ள சொன்னார். உடனே எம்ஜிஆர் தனக்கே உரிய புன்சிரிப்போடு அங்கே சிரித்து கொண்டார் என்று சொன்ன அந்த ஒரு மனிதாபிமானமிக்க செயலை இன்றைக்கு உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.